அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தொடக்க நிலையாளர்களுக்கான கிரிப்டோ ஃபியூச்சர்களை எப்படி, எங்கு வர்த்தகம் செய்வது, பதிவு போனஸை எவ்வாறு பெறுவது மற்றும் உங்கள் முதல் ஃபியூச்சர் வர்த்தகத்தை எவ்வாறு திறப்பது என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். எல்லாவற்றையும் விரைவாகவும் எளிமையாகவும் விளக்க முயற்சிப்பேன். தொடக்க நிலையாளர்களுக்கு பைனான்ஸ் சிறந்த தேர்வாகும். இது பரந்த அளவிலான வர்த்தக கருவிகளை வழங்குகிறது. பைனான்ஸ் என்பது ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் நம்பகமான தளமாகும். இது தொடக்க நிலையாளர்களுக்கு நம்பிக்கையான தொடக்கத்திற்கு தேவையான அனைத்தையும் வழங்குகிறது. எளிமை, பாதுகாப்பு, பணப்புழக்கம் மற்றும் எளிய கிரிப்டோகரன்சி வாங்குதல்களிலிருந்து மிகவும் சிக்கலான நிதி பரிவர்த்தனைகள் வரை படிப்படியாக வளரும் திறன். மேலும் பைனான்ஸ் உலகளவில் முதன்மையான கிரிப்டோ பரிமாற்றமாகும். கவனம்! நீங்கள் ஒரு புதிய கணக்கை பதிவு செய்யும் போது போனஸ் செயல்படுத்தப்படுகிறது. எனவே வீடியோவில் உள்ள வழிமுறைகளை பின்பற்றவும். நீங்கள் ஏற்கனவே ஒரு கணக்கை உருவாக்கியிருந்தால், உங்கள் கேஷ்பேக் போனஸ் செயலில் இருப்பதை உறுதி செய்ய, இந்த வீடியோவில் காட்டப்பட்டுள்ளபடி அதை நீக்கிவிட்டு புதிய ஒன்றை உருவாக்கலாம். உங்களிடம் கணக்கு இல்லை என்றால் பதிவுக்குச் செல்வோம். பரிமாற்ற வலைத்தளமான பைனான்ஸ்க்கு செல்வோம். பதிவு படிவத்திற்குச் செல்லவும். உங்கள் மின்னஞ்சலை உள்ளிடவும். அடுத்து நீங்கள் ஒரு மனிதர் என்பதை சரிபார்க்க வேண்டும். அடுத்து நீங்கள் குறிப்பிட்ட உங்கள் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்படும் குறியீட்டை பயன்படுத்தி உங்கள் மின்னஞ்சலை உறுதிப்படுத்த வேண்டும். அடுத்து நீங்கள் ஒரு கடவுச்சொல்லை கொண்டு வர வேண்டும். பின்னர் ஒரு மிக முக்கியமான படி, இந்த பக்கத்தில் நீங்கள் போனஸ் குறியீட்டை உள்ளிட வேண்டும். அது வீடியோவின் கீழ் விளக்கத்தில் இருக்கும். இந்த குறியீடு ஸ்பாட் டிரேடிங்கின் போது உங்களுக்கு இருபது சதவீதம் கேஷ்பேக் போனஸை வழங்கும். இதற்கு பிறகு உங்கள் கணக்கை சரிபார்க்க வேண்டும். கவலைப்பட வேண்டாம், இது ஒரு விரைவான மற்றும் உள்ளுணர்வு செயல்முறை. சரிபார்க்கப்பட்டதும் உங்கள் வர்த்தக கணக்கு செயல்படுத்தப்படும். மேலும் செய்ய வேண்டியது உங்கள் இருப்பை நிரப்பி எதிர்கால வர்த்தகத்தை தொடங்குவதுதான். உங்கள் இருப்பை நிரப்ப டிபாசிட் பொத்தானை கிளிக் செய்து வசதியான டாப்-அப் முறையை தேர்ந்தெடுக்கவும். பி இரண்டு பி ஐ பயன்படுத்துவது சிறந்தது. இங்கே நீங்கள் டாலர்களில் தொகையை குறிப்பிட வேண்டும் மற்றும் உங்களுக்கு வசதியான கட்டண முறையை தேர்வு செய்ய வேண்டும். கீழே பட்டியலிடப்பட்டுள்ள விருப்பங்களிலிருந்து மாற்று விகிதத்தை மட்டுமல்ல, மதிப்பீட்டையும் கருத்தில் கொள்ளுங்கள்.
பின்னர் உங்களுக்கு பொருத்தமான விருப்பத்தை தேர்ந்தெடுத்து பை U S D T என்பதை கிளிக் செய்ய வேண்டும். U S D T அல்லது டெதர் மிகப்பெரிய ஸ்டேபிள் காயின் ஆகும். இது அமெரிக்க டாலருடன் ஒன்று ஒன்று என்ற விகிதத்தில் இணைக்கப்பட்டு அதன் டிஜிட்டல் சமமானதாக செயல்படுகிறது. வீடியோவில் பின்னர் காட்டப்பட்டுள்ளபடி எதிர்காலங்களை வாங்கவும் விற்கவும் நமக்கு U S D T தேவைப்படும். பை U S D T என்பதை கிளிக் செய்த பிறகு உள்ளுணர்வு வழிமுறைகளின்படி நீங்கள் கட்டணத்தை முடிக்க வேண்டும். எனது இருப்பில் ஏற்கனவே U S D T இருப்பதால் நான் இப்போது இதைச் செய்ய மாட்டேன். இறுதியாக டிரான்ஸ்ஃபர்ட் நோட்டிஃபை செல்லர் என்பதை கிளிக் செய்ய மறக்காதீர்கள். விற்பனையாளர் பணம் பெற்றதை உறுதி செய்தவுடன் நிதி உங்கள் கணக்கில் வரவு வைக்கப்படும். உங்கள் ஃபண்டிங் கணக்கில் U S D T வந்தவுடன் நீங்கள் அவற்றை உங்கள் எதிர்கால கணக்கிற்கு மாற்ற வேண்டும். இதைச் செய்ய எதிர்கால வர்த்தக பிரிவுக்குச் செல்லவும். பொத்தானை கண்டுபிடி டிரான்ஸ்ஃபர். அடுத்து எங்கிருந்து மாற்றுவது என்பதை தேர்வு செய்யவும். ஃபண்டிங் மற்றும் எங்கே U S D N futures. அவ்வளவுதான். உங்கள் நிதி இப்போது உங்கள் எதிர்கால கணக்கில் உள்ளது. இப்போது நீங்கள் உங்கள் முதல் வர்த்தகத்தை செய்யலாம். பிட்காயின் எதிர்காலங்களை வாங்குவோம். நான் உங்களுக்கு எளிமையான உதாரணத்தை காட்டுகிறேன். முதலில் நாம் லீவரேஜ் தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டு எக்ஸ் லீவரேஜை தேர்ந்தெடுக்கிறோம். ஏனெனில் லீவரேஜ் குறைவாக இருந்தால் நமது எல்லா பணத்தையும் இழக்கும் வாய்ப்பு குறைகிறது. இப்போது ஒரு நிலையை மேலே திறக்க வேண்டுமா அல்லது கீழே திறக்க வேண்டுமா என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். ஒரு நீண்ட நிலையை திறப்போம், அதாவது பிட்காயின் உயரும், நாம் லாபம் ஈட்டுவோம் என்று கருதுகிறோம். இப்போது நாம் வாங்கும் விலையை குறிப்பிட வேண்டும். வசதிக்காக கிடைக்கக்கூடிய விலைகளை கிளிக் செய்து நிலையை முழுமையாக பயன்படுத்த நூறு சதவீதம் அளவை தேர்ந்தெடுத்து பை லாங் என்பதை கிளிக் செய்யவும். அவ்வளவுதான், எங்கள் வர்த்தகம் திறந்திருக்கும். சிறிது நேரத்திற்கு பிறகு விலை உயர்ந்துள்ளதைக் காண்கிறோம். இப்போது நாம் எங்கள் நிலையை மூடிவிட்டு எங்கள் லாபத்தை பூட்ட வேண்டும். இதைச் செய்ய மார்க்கெட் பொத்தானை கிளிக் செய்யவும். வாழ்த்துக்கள், நீங்கள் உங்கள் லாபத்தை பூட்டிவிட்டீர்கள். இந்த வீடியோ இத்துடன் முடிகிறது. உங்களிடம் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயவு செய்து ஒரு கருத்தை இடுங்கள், நான் உதவ முயற்சிப்பேன். அனைவருக்கும் விடைபெறுகிறேன்.